நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் அரசை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே சொன்னதை செய்யற அரசு நம்முடைய அரசு. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் எப்பொழுதும் சொல்வார், சொல்வதை செய்வேன், செய்வதை தான் சொல்வோம் அப்படின்னு சொன்னார். ஆனா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்று சொன்னதை மட்டுமல்ல, சொல்லாததையும் செய்து சாதனை படைத்து வருகின்றார். அந்த வகையில் தான் போன மக்களவை தேர்தல் அப்போ சென்னையில பல ஆண்டுகளாக பட்டா இல்லாமல் இருக்கின்ற மக்களுக்கு பட்டா கொடுக்க வேண்டும் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தாங்க. அதற்காக நம்முடைய மாண்பு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் ஒரு குழுவையும் நியமிச்சாங்க. அந்த குழு இரவு பகல் பார்க்காமல் பல்வேறு பகுதிகளில் ஆய்வு செஞ்சு அலசி ஆராய்ந்து இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலும் உள்ள பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்தி பட்டா கொடுக்க ஏற்பாடு செஞ்சிருக்கு. அதன் அடிப்படையில் தான் சென்ற ஜூலை மாதம் மாதவரத்தில் கிட்டத்தட்ட 2200 பேருக்கு நானே நேர்ல போய் அந்த பட்டாக்களை வழங்கினேன். அடுத்து சோழிங்கநல்லூர் தொகுதியில சுமார் 2000 பேருக்கு பட்டா கொடுத்தோம். இந்த திருவொற்றியூர் தொகுதிக்கு வந்து போன செப்டம்பர் மாதத்துல 2120 பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை கொடுத்திருக்கிறோம். அதை தொடர்ந்து சென்னையில பல்வேறு பகுதிகளுக்கு சென்று பட்டாக்களை வழங்கியிருக்கின்றோம். இன்னும் பெருமையா சொல்லணும்னா, சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் நான் மற்றும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இதுவரை 1,38,000 பட்டாக்களை கொடுத்திருக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியா இன்றைக்கு 1500 பேருக்கு வீட்டு மனை பட்டாக்களை வழங்க இருக்கின்றோம். அதுலயும் குறிப்பா நம்முடைய வடசென்னை அனல் மின் நிலையத்திற்கு இடம் கொடுத்தவங்க 400 பேருக்கு மாற்றிடம் வழங்கப்படுவதற்கான பட்டா பல ஆண்டுகளாக வழங்கப்படாம இருந்தது. அதை கேள்விப்பட்ட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உடனே அவங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டாங்க. அதன் அடிப்படையில இன்றைக்கு 35 வருஷத்துக்கு பிறகு அந்த 400 பேருக்கு இன்றைக்கு இந்த மேடையில பட்டா வழங்கப்பட இருக்கின்றது.